செப்பப்பா, என்ன கூட்டம் என்ன கூட்டம்! எப்பா எவ்வளோ ஆளை கூப்பிட்டுருக்கா! மண்டபத்துல நிக்கிறதுக்கே இடம் இல்லையே. இவ்வளோ ஆளை கூப்பிட்டு கல்யாணம் நடத்த அளவுக்கு அவள்கிட்ட பணம் இருக்கு என்ன? இவ்வளோ பெரிய பணக்காரியா இருந்திருக்கா, இவ்வளோ நாளா நமக்கு தெரியாம போச்சே. ஏமோ கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இவ்வளோ லேட்டா வந்திருக்கா, அப்பவே போனலாமா? ஏன் இவ்வளோ நேரம்? அதே மோளே கேக்கா, கல்யாண வீட்டுக்கு நான் போன நேரத்துல இருந்து மண்டபத்துல நிக்கிறதுக்கே இடம் இல்ல. அவ்வளோ கூட்டம்னா அவ்வளோ கூட்டம். இவ்வளோ ஆள் இவளுக்கு தெரிஞ்ச ஆளா இருந்திருக்கா, இவ்வளோ ஆளை கூப்பிட்டுருக்காளா கல்யாணத்துக்கு? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா காலையில 11 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிருப்பேன். 12 மணிக்குள்ள கூட்டம் வரதுக்குள்ள சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். இனிமே எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் காலையிலே கிளம்பி போயிடணும்பா. கூட்டத்துக்குள்ள நம்மளால எல்லாம் நின்று சாப்பிட முடியாது. ஒழுங்கா சாப்பிட விடாவலா எடுக்க விடாவலா. எப்பப்பா கல்யாண வீட்டுல என்ன சாப்பாடுமா? கல்யாண வீட்டுல மட்டன் பிரியாணி மோளை, சிக்கனு கூட்டு அது இதுன்னு சொல்லிட்டு என்னத்தெல்லாமோ ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருந்து நம்மளால தான் சாப்பிட முடியல அவ்வளோத்தையும். உன்னைய கூப்பிட்டதுக்கு நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டா. வந்த அன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டியிருக்கலாம்ல. போமா, நானே டயட்ல இருக்கேன். வர வர உடம்புல கொழுப்பு கூடிட்டே போகுது. கல்யாண வீட்டுக்கு வந்தோம்னா என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாம இஷ்டத்துக்கு சாப்பிட்டுருவேன். அதனால தான் நான் கல்யாண வீட்டுக்கு வரலன்னு சொன்னேன். ஆமா ஆமா, அங்க இருந்த ஐட்டத்தெல்லாம் பார்த்தாச்சுன்னா ஒருத்தராலையும் டயட்டை மெயின்டைன் பண்ண முடியாது. நீ வராததான் நல்லதுதான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், அண்ணி எங்கம்மா? அண்ணி துணி துவைக்க போறேன்னு சொன்னாவாமா. அப்படியா, சரி துவைச்சிட்டு வரட்டு. எத்தை வந்துட்டீங்களா? கல்யாண வீட்டுக்கு போயிட்டு எப்போ வந்திய? இப்பதான் மறுமலை வந்து உட்கார்ந்தேன். ஆமா மறுமலை, உடனே இட்லி பொடி ரெடி பண்ணி வைக்க சொன்னீங்களா? எங்க அண்ணன் நாளைக்கு வெளிநாட்டுக்கு போறாரு, இட்லி பொடி செஞ்சு கேட்டாரு, கொடுத்து விடணும்னு. ரெடி பண்ணிட்டியா? எத்தை ஏற்கனவே என்கிட்ட நிறைய வேலை சொல்லிட்டு போனியா, ஒவ்வொரு வேலையும் முடிக்கக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. அதான் நேரம் ஆயிரம் என்னால முடிக்க முடியாதுன்னு நாத்து சும்மா தான் இருந்தா, நாத்துட்ட செய்ய முடியுமான்னு கேட்டேன். நாத்து இட்லி பொடி ரெடி பண்ணி தாரேன்னு சொன்னா. நாத்து இட்லி பொடி ரெடி பண்ணிட்டியா?
எண்ணி இல்ல அண்ணி, இப்பதான் எல்லா இட்லியும் பறக்கி மாடியில காய போட்டுட்டு வந்தேன்.
எதுக்கு நாத்து இட்லியை கொண்டு போய் மாடியில காய போட்டுட்டு வந்திருக்கா? அதானே.
என்னம்மா நீ அண்ணி மாதிரி அதானே இதானேன்னு சொல்லிட்டு கிடக்கா? இட்லியை காய வச்சாதானமா மிக்சியில போட்டு அரைச்சி இட்லி பொடி ரெடி பண்ண முடியும். அதான் இட்லியை கொண்டு போய் மாடியில காய வச்சுட்டு வந்தேன்.